அன்பர்களே, மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதத்திலே பாவை நோன்பு நோற்பதற்காக பாடிய இந்த திருவெம்பாவை பாடல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று ஏழாவது பாடல். இதற்கு முந்தைய பாடல்களிலெல்லாம் சில பாடல்கள் உரையாடல் போலவும், சில பாடல்கள் வெளியிலே இருக்கக்கூடிய தோழியர் வீட்டிலே உறங்குகின்ற தோழியரை பார்த்து நகையாடுவது போலவும் அமைந்திருந்தது. இந்த ஏழாவது பாடலும் அது போலத்தான். முதல் பாடலிலே அவர்கள் சாலையிலே வரக்கூடிய பெண்ணை பேசுகிறார்கள். அடுத்த பாடலிலே ராப்பகலெல்லாம் இறைவனை எண்ணுபவளே, இப்போது நீ தூக்கத்தின் மீது நேசம் வைத்தாயோ என்கிறார்கள். எங்களை முன்னமே எழுப்புவன் என்று கூறினாய், ஆனால் அதெல்லாம் காற்றோடு காற்றாக போயிற்று, அதன் திசை என்னவென்று கூட உனக்கு தெரியவில்லை. எல்லாரும் வந்தாயிற்று, தோழியர் அனைவரும், உனக்கு இன்னுமா விடியவில்லை, கண்ணை துயின்ற காலத்தை போக்காதே என்றெல்லாம் பாடுகிறார்கள். சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உனக்கு அது உணர்வதாக தெரியவில்லை. உன் வாசல் கதவை திற, மானே தேனே என்றெல்லாம் தோழியை, தூங்கக்கூடிய தோழியை விழித்து அவளை நகையாடுகிறார்கள். ஒரு கோப வெளிப்பாடாகவும் கூட ஆறாவது பாடல் வெளிப்பட்டது. இன்னும் துயிலுதியோ என்னென்றெல்லாம் கூறினார்கள். இந்த ஐந்தாவது பாடலும் ஆறாவது பாடலும் தோழி மட்டுமே பாடுவதாக அமைந்திருக்கிறது. ஆறாவது பாடலும் அதே போலத்தான் அமைந்தது. இரண்டு மூன்று பாடல்கள் எல்லாம் உரையாடல் போல அமைந்தது. ஏழாவது பாடலும் தோழியினுடைய கூற்றாகவே அமைந்திருக்கிறது. அன்னே இவையோ சிலவோ பலவமரர் உன்னற்கரியான் ஒருவனிருஞ்சிரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாய் என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வளகிடத்தியால் என்னே துயிலீர் பரிசேலோரம்பாவாய்.
என்று இந்த ஏழாவது பாடலை பாடுகிறார். அன்னே என்று அன்னையை விழிப்பது போல தோழியை விழிக்கிறார்கள். தாய் போன்றவளே என்று விழிக்கிறார்கள். அன்னே இவையும் சிலவோ, எங்களுக்கு ஒவ்வொருத்தர் வீடா போய் உங்களை எழுப்பிட்டு வர்றது எங்களுக்கு காலையில் ஒரு வேலையாம்மா. இறைவனை பாடுவதற்காக வைகறை பொழுதிலே நாம் எல்லாம் இந்த பாவை நோன்பு நோற்பதற்காக கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே உங்கள் அனைவரையும் எழுப்பி கொண்டு செல்லக்கூடிய வேலையில எங்களும் ஒரு வேலையாகுமோ? இவையும் சிலவோ, இந்த வேலையில எங்களுக்கும் இதுவோ? அண்ணே இவையும் சிலவோ பலவமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான். அரியவன், தேவர்கள் எல்லாம் அறிவதற்கு அரியவன், உன்னற்கு அறியான் ஒருவன். ஒருவன் இந்த உலகிலே அவன் ஒருவன் தான், இந்த உலகமே அவன் தான், இந்த உலகமே அவனால் இயங்குகிறது என்று சொல்கிறார்கள். ஒருவன் இருஞ்சீரான். அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். இதில் பல உரையாசிரியர்கள் வேறுபடுகிறார்கள். சின்னங்கள் கேட்ப என்பதால் கேட்கக்கூடியது வந்து ஒரு இசை இசைப்பதைத்தான் நாம் கேட்க முடியும். அப்போ சிவபெருமானின் திருச்சின்னங்களாகிய இசைக்கருவிகள் நாம் இன்றெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? பல சிவன் கோவில்களிலே பூஜா காலங்களிலே, பள்ளியறை பூஜை காலங்களிலே எல்லாம் திருக்கைலாய வாத்தியங்களை வாசிக்கின்றார்கள். அது போன்ற ஒரு சின்னங்கள், திருச்சின்னங்கள், அதைத்தான் நம்ம கேட்க முடியும். அந்த இசைக்கருவிகளைத்தான் கேட்க முடியும். திருக்கைலாய வாத்திய இசைக்கருவிகளைத்தான் கேட்க முடியும். அப்படி கேட்கும் போது என்று சிலர் சொல்கிறார்கள். சிலர் சின்னங்கள் கேட்ப என்றால் இறைவனின் திருச்சின்னங்கள், சிவபெருமானின் திருச்சின்னங்களாகிய உத்ராட்சம், திருநீறு போன்றவற்றையெல்லாம் சொல்கின்றார்கள். இன்னும் சிலர் சின்னங்கள் கேட்ப என்பதை திருஞான சம்பந்த பிரான் அழகாக சொல்லியிருக்கிறார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூ வெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என்கிறார். தோடுடைய செவியன், இறைவனுடைய செவி தோடு இருக்கிறது, தோடுடைய செவியன் விடை மீது ஏறி இருக்கிறார், நந்தியம்பெருமான் மீது ஏறி இருக்கிறார், விடையேறி தூவெண் மதிசூடி இருக்கிறார், காடுடைய சுடலை அதனை பொடியாக பூசி இருக்கிறார். அவை இவையெல்லாம் சிவபெருமானுடைய திருச்சின்னங்கள் என்று சொல்கின்றார்கள். இதில் சில உரையாசிரியர்கள் வேறுபடுகிறார்கள். எதுவாயினும் சிவனுடைய சம்பந்தப்பட்டது, அது இசையாக இருக்கலாம், இயலாக இருக்கலாம், நாடகமாக இருக்கலாம், முத்தமிழாக இருந்தாலும் சரி, எம்பெருமானுடைய அருளாக இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட அந்த சின்னங்களை கேட்ப சிவ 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 என்று நீ சொல்கின்றாய்.
காலையில நம்ம கோயில் போறோம், அல்லது நம்ம எப்போ கோயில் போனாலும் ஒரு கோயில்ல பூஜை நடக்குது. அந்த தீபாராதனையை நமக்கு கண்ணால பார்க்கும்போது நம்ம வாய் தன்னால சிவ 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 மட்டும் இல்ல, யாருக்கெல்லாம் என்ன தெய்வங்கள் தோணுதோ அதெல்லாம் அந்த பேரெல்லாம் அந்நேரம் நம்ம வாயில வரும். நீங்க யோசிச்சு பாருங்க. அதுதான் இங்க சொல்றதும், சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தீபாராதனையை காட்டும் பொழுது நம்ம வாய் எப்படி முணுமுணுக்கிறது, அதைத்தான் சொல்றான், சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். நம்ம மட்டும் இல்ல, அந்த தோழியும் அதான், அந்த தோழி செய்வதைத்தான் நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம் இந்த காலத்துல. அப்போ சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சிவபெருமானுடைய திருச்சின்னங்களை எல்லாம் கேட்கும் பொழுது நீ சிவ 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 என்று சொல்கின்றாய், சிவ சிவ என்று வாய் திறப்பாய். தென்னா தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லும் பொழுது அந்த தென்னா என்ற வார்த்தை தொடங்கவுமே உன்னுடைய எண்ணமெல்லாம் என்று செல்கிறது, மெழுகாக உருகுகிறது. தென்னா என்ன முன்னம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்வதற்கு நாம தொடங்கும் போது தென்னா என்று சொன்னால் கூட அதற்கு சொல்லி முடிப்பதற்குள் தென்னா என்ன முன்ன தென்னாருடைய சிவனே என்று சொல்வதற்குள் தென்னா என்ன முன்னன் அதற்கு முன்னாடியே தீயை சேர்ந்த மெழுகை ஒத்து நீ செல்கிறாய் செய்கிறாய். தீயில போட்ட மெழுகு எப்படி உருகும், அப்படிப்பட்ட நெஞ்சுருகி நீ இருக்கின்றாய். தீசேர் மெழுகொப்பாய். எப்போ தென்னா என்ன முன்னம் தென்னாருடைய சிவனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீ என்ன செஞ்சிடற, ஒரு தீயிலிட்ட மெழுகு போல உருகுகின்றாய். அப்படி உள்ளம் உருகியவள் நீ. யாரு? உள்ள இருக்கக்கூடிய தூங்கிட்டு இருக்கக்கூடிய தோழி. தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லாம் சொன்னோம் கேள். அப்பேற்பட்ட சிவபெருமான் நீ உன்னுடைய சிவபெருமான்னு சொல்லிக்கிட்டு இருந்த முன்னாடி உள்ள பாடல்கள் எல்லாம், முன்னாடி உள்ள பாடல்ல பாத்தீங்கன்னா அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. சரியா? அத்தன் ஆனந்தன் என்பாய், எத்தோனி நண்புடையமே எல்லாம் சொன்னாய், ஆஹ் எல்லாம் போயிட்டு இருக்கு. சரிங்களா? எத்தோனி நண்புடையமே எல்லாம் அறியும், உன் அன்பு எங்களுக்கு தெரியாதா, நீ எவ்வளவு அன்பானவள் என்றது சிவபெருமான் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ என்ன செய்யற, சிவன் சொன்னாலே ஆஹ் சிவபெருமானுடைய சின்னங்கள் கேட்டாலே சிவசிவங்கிற, தீசேர் மெழுகொப்பா இருக்கிற, தென்னா அப்படின்னு சொன்னாலே தீசேர் மெழுகொப்பா இருக்கிற. ஆனா உன் வீட்டு முன்னாடி அப்பேற்பட்ட அன்புடைய உன்னுடைய வீட்டு முன்னாடி நாங்க வந்து இன்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் பாரு. என்னானை எங்களுடையவன், என் அரையன் எங்கள் அப்பன், இன்னமுதென்றாலும் இன்னும் என்னென்னலாமோ சொல்றோம். அப்பனே, ஆனந்தனே, ஐயனே, எல்லாத்தையும் சொல்றோம். இறைவனை எப்படினாலும் என்ன செய்யறோம், நாங்க விழிக்கிறோம். இன்னமுதென்றெல்லாமோ என்னென்னலாம் சொல்ல முடியுமோ சிவபெருமானை வழிபடுவதற்கு வணங்குவதற்கு என்னுடைய நாதன் என்னுடைய ஈசன் என்றெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொண்டு நிற்கின்றோம். நீ உன்னுடைய நாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, ஆனா இன்னைக்கு உன் வீட்டு முன்னாடி வந்து நாங்க என்ன சொல்றோம்? அவர் என்னுடையவர், என் தலைவர், என்னுடைய அப்பன், என்னுடைய ஆனந்தன் என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்ப வந்து இன்னமுதென்றெல்லாமும் சொன்னோம் கேள். இதெல்லாம் உனக்கு கேக்குது தானே? நீ பேசுறதெல்லாம் நாங்க இன்னைக்கு பேசுறோம்ல, என்னுடைய அப்பன் என்னுடைய ஆனந்தன் நீ சொன்ன, ஆனா அதெல்லாம் நாங்க சொல்றோம். என் நாணை என் அரையன் இன்னமுதென்றெல்லாமும் சொன்னோம் கேள். அதெல்லாம் நீ கேக்குறியே, இன்னும் வெவ்வேறாய் நாங்க சொல்றோம். எப்படியெல்லாம் சிவபெருமானை அழைக்க முடியுமோ நாங்கள் அப்படியெல்லாம் அழைக்கின்றோம். வெவ்வேறாய் கண்ணம்மா என் காதலி, கண்ணம்மா என் தோழி என்றெல்லாம் பாரதி பாடினார் இல்லையா? அதுபோல இறைவனை எப்படியெல்லாம் அழைக்க முடியும் அப்படியெல்லாம் நாங்கள் அழைக்கின்றோம். என்னென்ன உறவு முறை சொல்லி அழைக்க முடியுமோ அழைக்கிறோம். என் அப்பன், என் ஆனந்தன், என் அமுதன், என் நாதன் எல்லாம் அவர்தான். இறைவனே எல்லா வடிவமாக இருக்கின்றார். அப்பேற்பட்ட இறைவனை நாங்கள் உன் வீட்டு வாசல்ல வந்து அழைக்கிறோம். நீ அவர் மீது எவ்வளவு பற்று இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட பற்று, நீ பற்று வைத்த பொசசிவ்னஸ்ஸா இருக்கிற உன் பொசசிவ்னஸை நாங்க இங்க தூண்டி விடுறோம். அதாங்க, நீ அவர் மேல அவ்வளவு பாசமா இருக்கேன்னு சொல்றியே, அந்த பாசத்தை இன்னைக்கு நான் உன் வீட்டு முன்னாடி நான் அவர் மேல காட்டுறேன். ஆனா நீ என்ன செய்யற? இன்னும் தூங்குற, இன்னும் தூங்குற, அவர் மேல பொசசிவா இருக்கிற. ஆனா நாங்க அவரு எங்களுடையவர்னு சொல்றோம். நீ அதெல்லாம் கேட்டுட்டு இன்னமா தூங்குற, இன்னும் துயிலுதியோ? போன தடவையில வந்து போன பாட்டுல இருந்த அழுத்தம் தான், இன்னும் துயிலுதியோ? வண்ணெஞ்ச பேதையர் போல், உன்னுடைய நெஞ்சம் வந்து அவ்வளவு கல் நெஞ்சமானதா? வன்மை அதாவது கடினமானது. வண்ணெஞ்ச பேதையர் போல், பேதையர்னா என்னது? ஒரு அறிவில்லாதவர்கள் தூங்குவது போல். பேதை, பெருமை, மங்கை, மடந்தை எல்லாம் சொல்றேன். அது மாதிரி பேதையர் பெண்ணு, வண்ணெஞ்ச பேதையர், வண்ணெஞ்ச கல் நெஞ்சம் படைத்த பெண்களைப் போல வாளா கிடத்தியால், இன்னும் தூக்கத்திலேயே கிடக்கிய, வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு எலோரம் பாவாய். அப்படி தூக்கத்துக்கு நீ எதுவும் பரிசு வாங்குறியாமா? இன்னும் அப்படி என்னம்மா நீ தூங்குற, வண்ணெஞ்ச பேதை போல இருக்கிறியே என்று நாங்க இவ்வளவு சொல்றோம். உன்னுடைய நெஞ்சம் அப்படி வண்ணெஞ்சமா இருக்குதோ என்று கேட்கிறார். ஆனாலும் அந்த தோழி எழுந்து வந்தாளா இல்லையான்றது அடுத்த பாடல தான் நமக்கு தெரியும். இப்போ வரைக்கும் என்ன செய்யறாங்க? தோழியரை எழுப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய இந்த பாடல் என்ன சொல்றாங்க, எல்லா அதாவது ஒரு பொசசிவ்னஸ்ஸா சிவபெருமான் மேல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, அவ முன்னாடி கூட நாங்க சிவனை பத்தி பாடுறோம், என்ன செய்யறான்? தூக்கத்துல இருக்கிறான். அப்ப என்ன இங்க தூக்க, இறைவனை அடைவதற்கு என்ன தடையாக இருக்கிறது? தூக்கம். அந்த தூக்கத்தை விட்டொழியுங்கள். இந்த இடத்துல தூக்கத்தை சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் இறைவனை அடைவதற்கு என்னென்ன தடையாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து விட வேண்டும் என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்து. தூக்கம் இங்கு தடையாக இருப்பு என்றால் தூக்கத்தை தூக்கி எறிந்து விட வேண்டும். வெளியிலே நான் பக்தன், ஆனந்தன், ஆனா இறைவனின் அடியன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இருந்தாலும் நம்மளுடைய உள்ளமானது இறைவனை அடைவதற்கு எதையெல்லாம் களைய வேண்டுமோ அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட வேண்டும். ஒரு ஜென் துறவி கதை சொல்வார்கள் இல்லையா? ஒரு ஜென் துறவியிடம் போய் இன்னொரு ஒரு மனிதன் கேட்கிறான், நான் துறவியாக வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த துறவி சொல்றார், நான் செத்த பிறகு வா என்கிறார். இவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மறுபடியும் போய் கேட்கிறான், நான் செத்த பிறகு வா என்கிறார். திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை கேட்கிறான். அப்பயும் நான் செத்த பிறகு வா, நான் செத்த பிறகு வா என்று சொல்கிறார். ஒரு கட்டத்தில் அவனுடைய பக்குவம் அடைஞ்சதை பார்த்துட்டு, எப்போ நீ இந்த நான் என்ற அகந்தையை விடுகிறாயோ அப்பொழுதே நீ என்ன ஆகிவிட்டாய், நீ வந்து ஒரு துறவிக்குரிய மனநிலையை வந்து விட்டாய், அதனால தான் நான் செத்த பிறகு வா என்று சொன்னேன் என்று சொன்னார். நான் என்ற அகந்தை நமக்கு தடையாக இருக்கிறது என்றால் அதனை விட்டொழிக்க வேண்டும். அப்படித்தான் அசுரர் குலம் எல்லாம் அழிந்தது இல்லையா? நான் தான் தலைவன், நான் தான் ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஆளுவேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு திரிந்தார்கள். சிவபெருமான் தலைமீதே கை வைக்கெல்லாம் ஒரு அசுரன் சென்றான் என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம் இல்லையா? ஆக அந்த அகந்தையை விட்டு ஒழிக்க வேண்டும். நான் என்ற அகந்தை இருக்கின்றால் அதை விட்டொழிக்க வேண்டும். பணத்திமிர் இருக்கிறது என்றால் அதனை விட்டொழிக்க வேண்டும். அகந்தை இருக்கிறது என்றால் அதை விட்டொழிக்க வேண்டும். ஆசை இருக்கிறது என்றால் அதை விட்டொழிக்க வேண்டும். புத்தபிரான் சொன்னது போல் தான், ஆசையே துன்பத்திற்கு காரணம், அந்த ஆசையை விட்டொழிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் விட்டொழித்து இறைவா நீயே கதி என்று நிற்க வேண்டும். பாஞ்சாலி நின்னா இல்லையா, தன்னை சுற்றி தன்னுடைய கணவன்மார்கள் இருக்கின்றார்கள், துரியோதனாதியர்கள் இருக்கிறார்கள், பீஷ்மர் போன்ற மிகப்பெரிய வீரதீர செயல்கள் புரிந்த ஜாம்பவான்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனாலும் அவள் துயிலை துச்சாதனன் உரிந்த போது எவரும் முன்னே வரவில்லை. தன்னால் காக்க முடியும் என்று நினைத்து பார்த்தால் அவளாலும் முடியவில்லை. பரம்பொருளே நீயே கதி என்று எப்பொழுது தன்னை மறந்து அவள் இறைவன் மீது பாசம், இறைவனை அழைத்தாலோ அக்கணமே இறைவன் வந்தார். கஜேந்திரனுக்கு அப்படித்தானே மோட்சம் கொடுத்தார். கஜேந்திரன் என்னும் யானை குளத்திலே காலை வைக்க அந்த முதலை கடித்தவுடன் பரம்பொருளே என்று யானை அலற அப்படியே கருட வாகனத்தில் வந்து காட்சி கொடுத்தார் இல்லையா? அந்த நான் என்ற அகந்தையை விட்டொழித்து பரம்பொருளே நீயே கதி என்று நாம் போகும்போது அந்த இறைவன் நமக்காக இறங்கி வருவார். இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தார், நமக்காக இறைவன் பல அடிகள் அவர் எடுத்து வைப்பார். ஆக இங்கு இறைவனை அடைவதற்கு எவையெல்லாம் தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை எல்லாம் நாம் தூக்கி எறிய வேண்டும் என்றுதான் இந்த பாடலிலே அழகாக சொல்லுகிறார். அன்னே இவையும் சிலவோ பலவமரர் என்ற இந்த திருப்பாவை ஏழாவது பாடலிலே. தோழி எழுந்து வந்தாளா இல்லையா, அல்ல தோழி என்ன மறுமொழி சொன்னாள், இவையெல்லாம் அடுத்த பாடலிலே பார்ப்போம். மாணிக்க வாசக பெருமான் திருவடிகளே சரணம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே.